வணக்கம்.
வணக்கம்.
இது பூவரசில் பூக்கள் மலரும் பொழுது.
இளந்தளிர்கள் நாங்கள் நம் தமிழ்தாய்க்கு பூச்சூட வந்தோம்.
பொன்னான இந்த மாலை பொழுதில் சின்னஞ்சிறுவர்களுடன் நாம் கொண்டு வரும் மலர் மாலை கண்டுகளிக்க வந்தீர்கள்.
மனதார வரவேற்கிறோம்.
மனதார வரவேற்கிறோம். வாழும் நாடுகளில் வரலாறு படைக்கின்ற எங்கள் தமிழ் பெரியோர் இயற்றும் இலக்கியத்தில் பூவரசும் இன்று புதுயுகம் படைக்கிறது.
பத்தாண்டை நிறைத்துவிட்ட பூவரசின் முதல் அரங்கில் பாலகராய் அன்று நின்றோம்.
இன்று புதிய இளந்தளிர்கள் தமிழ் சொல்லும் வேளையிலும் உங்கள் முன் வந்து நின்றோம்.
நாம் வாழ தமிழ் வாழும்.
தமிழ் வாழ நாம் வாழ்வோம்.
பூக்கள் மலரும் பொழுதில் முதலில் வருவது
தங்க பாப்பாவும் தமிழ் தந்த பெரியாரும்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அன்பிலாரெல்லாம் தமக்குரிய அன்புடையார் எங்கும் உரியர் பிறர்க்கு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் நாமே. அறம் செய்ய விரும்பு ஆறுவது சொல் இயல்வது கடமை ஈவது விளக்கே உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் எண்ணெழுத்து இகழேல் ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு ஒப்பரக ஒழுகு ஓதுவது ஒழுக்கியல் அகம் குடுக்கில்.
பாட்டி, இது எனக்கு பாடம்.
அப்படியா? அப்ப எங்க சொல்லு பார்ப்போம்.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் நாமே. அறஞ்செய்ய விரும்பு, ஆறுவது சொல், இயல்வது கடமை, ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்தேல், ஏய்ப்பது முக்கில், ஐயம் மட்டும் ஒப்பற உலகு ஒருவரு ஒழுகில் அவ்வையம் பேச அகம் சுக்கில்.
நீ கெட்டிக்காரி.
ஔவை பாடிய ஆத்திசூடி அது. நான் பாடிய புதிய ஆத்திசூடி தெரியுமா உனக்கு?
புதிய ஆத்தி சூடியா? நீங்க பாடினதா எனக்கு தெரியாதே.
சொல்லுகிறேன் கேள். அச்சம் தவிர், ஆண்மை தவறேல், உழைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், உடலினை உறுதி செய், ஊன்மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, ஒரு போல் நட, ஐம்பொறி ஆட்சிகொள், ஒற்றுமையே வலிமையாம், ஓய்தல் ஒளி, ஔடதம் குறை. புரிகிறதா உனக்கு?
புரியவில்லையே.
உன் அப்பா அம்மாவிடம் இதன் பொருளை கேட்டு படி.
அவர்களுக்கு புரியுமா?
ஓமோம், புரியும் புரியும்.
நீங்க எல்லாம் பாட்டெல்லாம் சொல்லுவீங்களே, எனக்கு ஒரு பாட்டு சொல்லுங்களேன்.
உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமையடி பாப்பா.